Chennai வேளச்சேரியில் நடைபெற்ற எஸ் ஐ ஆர் முகாமில் திமுகவினர் பொதுமக்களின் ஆதார் நகலை சட்டவிரோதமாக பெற்றதாக கூறி அதிமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வேளச்சேரியில் உள்ள தனியார் பள்ளியில் எஸ் ஐ ஆர் படிவங்களை நிரப்பும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் பங்கேற்று பொதுமக்களின் படிவங்களை பூர்த்தி செய்தனர். இந்நிலையில் திமுகவினர் பொதுமக்களின் ஆதார் நகலை சட்டவிரோதமாக பெற்றதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கிருந்த அதிமுகவினர் பொதுமக்களின் ஆதார் நகலை எப்படி பெறுவீர்கள் என கூறி அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பதிலுக்கு திமுகவினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக இருதரப்பினரும் மாறி மாறி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகார் மனுவை பெற்ற போலீசார் தேர்தல் அதிகாரிகளிடம் விளக்கம் பெற்று நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதையடுத்து இரு தரப்பினரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
உன் கட்சிக்கார டிஎம் வெளியே போய் வேலை செய்யா. இங்கே வந்து நீ உன்னை ஆதார் எழுத சொன்னாங்களா? ஃபோன் நம்பர் எழுத சொன்னாங்களா? வெளில போய் வெளில வெளில போய். இந்த வேலையை பார்த்துருந்தாங்கன்னா நான் என்ன உங்க ஸ்டேஷன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். இந்த ரைட் யார் கொடுக்குறது உங்களுக்கு? நான் யார்கிட்ட சொல்லிட்டேன், யாருக்கு சொல்றீங்க? எங்கேயாவது உட்கார வச்சு அவன் பக்கத்துல உட்கார வச்சு எழுதிட்டு இருக்கிறான். நீங்க தான் ஆஃபீஸ் எலெக்ஷன் நடத்துறீங்க தானே? பார்த்துறீங்களா? எதுக்கு எழுதுறீங்க? ஆதார் ஏற்கனவே கோர்ட்ல கேஸ்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது tamil janam தொலைக்காட்சியில் விரைவில்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.